அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பத்தி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். முந்தைய வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு அன்னைக்கு காலையில ஏழு மணி இருக்கும் ஃபோன் வந்தது. அந்த ஃபோன் வர்றதுக்கு முன்னாடி நானும் என்னுடைய தங்கச்சியும் பேசிட்டு இருந்தோம். காலையில அப்பா போகும்பொழுது எனக்கு கனவு, குழந்தை லுங்கி துணியில சுத்திட்டு ஆட்டோல வச்சிருக்கிற மாதிரி, எத்தனை மணிக்கு டெலிவரி ஆகும்னே தெரியல அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தேன். அது கனவெல்லாம் ஒன்றும் இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனாங்க, குழந்தை பிறக்கும் இதெல்லாம் சொல்லி பேசிட்டு இருந்தோம்ல, அதுதான் உனக்கு கனவு வந்தது, நீ அதையே நினைச்சிட்டு படுத்திருப்ப அப்படின்ட்டு சொல்லி பேசிட்டு இருந்தோம். அக்காவுக்கு சாயங்காலம் தான் டெலிவரி ஆச்சு, இதுக்கு எப்படி ஆகுதோ தெரியல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது தான் கரெக்டா ஃபோன் வந்துச்சு. என் தங்கச்சி பேசிட்டு வந்து அமைதியா படுத்துக்கிச்சு, யாருக்குமே எந்த பதிலுமே சொல்லலை. என் தம்பியாவே கேட்டான், ஏய் என்ன எதுவுமே சொல்லாம படுத்துக்கினேன்? என்னத்த சொல்றது, பையன் பிறந்தாச்சான் ஆனா செத்து போயிடுச்சான். ஏன் என்ன ஆச்சுன்னா தெரியல, டாக்டர்லாம் பார்த்துட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்காங்களாம், எதனால செத்துச்சுன்னு. இது தங்கச்சி எப்படி இருக்குதான் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நான் அதை பத்தி எல்லாம் எதுவுமே கேட்கல, எனக்கு குழந்தை செத்துச்சுன்னு என்னால எதையுமே பேச முடியல அப்படின்ட்டு சொன்னேன். என் தங்கச்சியும் சரி என்னுடைய தம்பியும் சரி ரெண்டு பேருமே யாருக்குமே போய் தகவல் எதுவுமே சொல்லல குழந்தை இறந்துடுச்சுன்னு. எங்க மாமி நேத்து நைட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போனாங்களே, ஏதாச்சும் குழந்தை பிறந்திருக்கா இல்ல இன்னும் லேட் ஆகும்னு சொல்லி இருக்காங்களா கேட்டுட்டு போலான்னு சொல்லி வந்தது. அப்பதான் என்னுடைய தங்கச்சி சொல்லிச்சு, நடந்த விஷயத்தெல்லாம் சொன்ன உடனே வலி வந்துச்சு, குழந்தெல்லாம் நல்லா இருக்குன்னு தானே சொல்லிருந்தாங்க, ஏன் என்ன ஆயிடுச்சான்னு. ஹார்ட் வீக்கு சொல்றாங்களாம், கல்லீரல் பிரச்சனைன்னு சொல்றாங்க, ஆனா அது சரியா தெரியலன்ட்டு சொல்றாங்க அப்படின்ட்டு சொல்லி இருக்கிறாங்க. எங்க மாமி போயிட்டு எல்லாருக்குமே சொல்லிட்டு இருக்காங்க, இது போல குழந்தை இறந்துடுச்சுன்னு. எங்க அண்ணா ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் போறதுக்குள்ளவே அங்க போயிட்டு பார்த்தா என்னுடைய தங்கச்சி மட்டும்தான் இருந்திருக்கு. எங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே குழந்தைய எடுத்துட்டு என்னுடைய தங்கச்சி அவங்க மாமியார் ஊருக்கு போயிட்டு இருக்கிறாங்க. என்னோட தங்கச்சியோட வீட்டுக்காருக்கு அன்னிக்கும் டெலிவரி டேட்டு, அதால அவங்களையும் அட்மிட்ல விட்டுட்டு இருந்தாங்க. அதால அவங்கள பாத்துக்க சொல்லிட்டு எங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே அந்த குழந்தைய எடுத்துட்டு போயிட்டாங்களாம். இத வந்து அந்த அண்ணா சொல்லிட்டு இருந்தாங்க.
வீட்டுக்கு பின்னாடி பேசிட்டு இருந்தாங்க. எனக்கு காதால கேட்டு நான் என் தங்கச்சிக்கு சொல்லிட்டு இருந்தேன். குழந்தைய என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் என் தங்கச்சியை கேட்கும்பொழுது, குழந்தை வீட்டுக்கு பெருசு இல்லையா, அதனால எரிச்சிட்டு இருப்பாங்கன்னு சொல்லுச்சு. அவ்வளோதான், எனக்கு அப்படியே மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நேத்து வரைக்கும் அது ஒரு தாயோட வயித்துல இருந்துச்சு. இன்னைக்கு இந்த மாதிரி நெருப்புக்கு பலியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்புறமா தான் என்னுடைய தம்பியும் என்னுடைய பெரியப்பா பையனும் கிளம்பி போயிட்டு என்னுடைய தங்கச்சியை பார்த்துட்டு வர்றதுக்கு போனாங்க. இதுகிட்ட எப்படிடா பேசுறது, என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கும் பொழுது அதுவாவே பேசுச்சாம். சாப்பிட்டீங்களா, எப்போ வந்தீங்க மெட்ராஸ்ல இருந்து அப்படின்னு கேட்டோடனே இவனுங்க ரெண்டு பேருக்குமே அதிர்ச்சி ஆயிட்டே இருக்குது. குழந்தை இறந்து போச்சு, இது என்ன நம்மள சாப்பிட்டீங்களான்னு கேக்குது அப்படின்ட்டு சரி கொஞ்ச நேரம் அதுங்கிட்ட பேசிட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி வந்துட்டாங்க. கிளம்பி வந்துட்ட பிறகு நீங்க பார்க்கவே இல்லையாடான்னா, இல்ல நாங்க போறதுக்குள்ளவே எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க, அம்மா அப்பா ரெண்டு பேருமே இல்ல, இவங்கள விட்டுட்டு போயிருக்கிறாங்க, இது மட்டும் தனியா உட்காந்துங்குது பெட்ல, நல்லாதான் பேசுது, ஒன்னும் அழுவே இல்லை அப்படின்னு. அப்புறம் என்னுடைய சின்ன தங்கச்சி சொல்லிச்சு, அதுக்கு இருக்கும் கஷ்டம், ஆனா இப்போ அழுவல, போக போக அழுவுமோ என்னன்னு தெரியல அப்படின்னு. யாருமே எதுவுமே சொல்லியாடான்னு நாங்க போயிட்டு எங்க என்னன்னு கேக்குறது, அதனால நாங்க எதையுமே கேட்கல அப்படின்ட்டு சொல்லிடுச்சு. எங்க அப்பா அம்மாவும் பன்னெண்டு மணிக்கு மேல எங்க வீட்டுக்கு வந்தாங்க. வந்துட்டு எங்க அம்மா அழுதாங்க. ஏம்மா என்னதாம்மா ஆச்சுன்னா, நான் என்னன்னு சொல்றதுமா, குழந்தை வந்து ப்ளூ கலரா மாறி போச்சு, ஹார்ட் வீக்குன்ட்டு சொல்றாங்க, கல்லீரல் பாதிப்புன்ட்டு சொன்னாங்க. நம்ம என்னன்னு சொல்றது, அவங்க ஊருக்கெல்லாம் வந்து கருப்பு இதுவாயிடுச்சு அது இதுன்ட்டு ஏதோ சொல்றாங்க. சயின்ஸ் பிரகாரம் பார்த்தா அதுக்கு ஹார்ட் வீக்கு, கல்லீரல் பாதிப்புனால அது வந்து ப்ளூ கலரா தான் மாறும்னு சொல்றாங்க. யார் என்ன சொல்லி என்ன பிரயோஜனம், குழந்தை போயிடுச்சு, என்னம்மா ஒரு வயசு குழந்தை மாதிரி கிடக்குது, என் மடியில வச்சிருக்கிறேன், தலை என் முட்டி வலது முட்டியில இருக்குது, கால் வந்து உங்க அப்பா தொட மேல இருக்குது, அவ்வளோ நீட்டா இருக்குது குழந்தை, ஒரு வயசு குழந்தை மாதிரி இருந்துச்சு அப்படின்ட்டு எங்க அம்மா சொல்லிட்டே இருக்கும்பொழுது எங்க அப்பா சொன்னாங்க, குழந்தை செத்து போச்சுன்னொடனே இவ விழுந்துட்டாமா, எனக்கு அப்படியே என்ன பண்றதுன்னு தெரியல, நான் என்ன பண்ணுவேன் சொல்லு, ஆஹ் நம்ம ஜெயாவை பாரு ஜெயாவை பாருன்ட்டு நான் இதை தான் சொன்னேன், எனக்கு வேற ஒண்ணுமே சொல்ல தெரியல. எல்லாருமே தட்டி எழுப்பி இருக்கிறாங்க. மயக்கம் போட்டு விழுந்துடுச்சு. அந்த பொண்ணு நார்மலா ஆயிடுச்சு. ஆனா உங்க அம்மா தான் மயக்கம் போட்டு விழுந்துட்டா அப்படின்ட்டு சொல்லி, ஆஹ் ஏதோ ஒண்ணு சும்மா எதையுமே தைரியம் வைக்க மாட்டேன்றா, அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறா அப்படின்ட்டு சொன்னாங்க. இந்த மாதிரி கல் மனசா இருக்க முடியாது அப்படின்ட்டு எங்க அம்மா சொன்னாங்க. சரிம்மா, நான் காலையில விட்டுட்டு வந்தேன், நான் போயிட்டு குழந்தைய பாத்துக்கிறேன், போயிட்டு என் செல்லம் எப்படி இருக்குதோ தெரியல, இதுக்காக பத்து மாசம் சுமந்துச்சு அப்படின்னு தான் சொல்லி எங்க அம்மா அழுதுட்டே கிளம்பி போயிட்டாங்க. எனக்கு ஒரு அஞ்சு மணி போல இருக்கும். வீட்டுக்கு பின்னாடி பக்கம் அடுப்பு பக்கமா நான் வந்து பார்க்கும்பொழுது முன்னாடி நாள் அந்த அடுப்பு அந்த தான் அது வந்து உட்காந்துட்டு இருந்துச்சு. வயிறை தொட்டு பார்த்துருச்சு. ஏன்னா லைட்டா வலிக்கிற மாதிரி இருக்குது, ஆனா விட்டு விட்டு தான் வலிக்குது அப்படின்ட்டு இந்த இடத்துல இருந்து தானே சொல்லுச்சு. நேத்து பார்த்த அந்த காட்சி நமக்கு இன்னமும் கண்ணுல இருக்கு. இன்னைக்கு அது வயித்துல அந்த குழந்தையே இல்லைன்னு ஆயிடுச்சு. கடவுள் ஏன் இது போல படைச்சாரு அப்படின்ட்டு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து எங்க அம்மா கிட்ட ஆறுதலா பேசியிருக்கிறாங்க. என் தங்கச்சி பக்கத்துலயே உட்காந்து டாக்டர் சொல்லியிருக்காங்க, அடுத்த குழந்தை உனக்கு நான் தான் பார்ப்பேன், ஃபர்ஸ்ட்ல இருந்தே செக்கப் என்கிட்ட தான் நீ வரணும், உனக்கு கை நிறைய உனக்கு ஒரு குழந்தைய எடு கொடுத்துட்டு தான் நான் இந்த ஹாஸ்பிட்டல் விட்டே போவேன், நீ கவலைப்படக்கூடாது, அந்த குழந்தை உனக்கு இல்லை அவ்வளோதான், ஏதோ ஒரு செயலால அந்த குழந்தை இல்லாத போயிடுச்சு, ஏதோ ஒரு நன்மைக்கு நினைச்சுக்கோமா, நீ அழக்கூடாது, கண்ணை தண்ணி விட்டேன்னா ஜன்னி மாதிரி வரும், நீ அழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாருங்க. அன்னைக்கு மறுநாள் வந்து எங்க அம்மா காலையிலேயே ஃபோன் பண்ணாங்க, டீ வாங்கிட்டு போறதுக்காக வந்திருக்கேன், அது உள்ள அங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கு அப்படின்னு. நைட்டெல்லாம் தூங்குச்சான்னு எங்க அப்பா கேட்டாங்க. இல்ல தூங்கல, நான் தூங்கிட்டேன், எழுந்து பார்த்தா உக்காந்துன்னு அழுதுட்டு இருக்குது. கா- காலையில இருந்து அழுவல, ஆனா நடு நைட்டு எழுந்து என் தங்கச்சி அழுது. எல்லார் பெட்லயும் குழந்தைங்க இருக்கு, என்னுடைய தங்கச்சி பெட்ல மட்டும் குழந்தை இல்லாதவே அதுக்கு என்ன ஆச்சோ தெரியல, அழுதுட்டு இருந்துச்சாம். பெட்டெல்லாம் தடவி பார்த்துருக்கு. எங்க அம்மாக்கு அதை பார்த்துட்டு ரொம்ப கஷ்டமாயிட்டு எங்க அம்மா கிட்ட கேட்டுச்சு, அம்மா நான் உன் பக்கத்துல வந்து படுத்துக்கிட்டாங்க. அப்புறம் கீழே வேணாம், நானும் வந்து கட்டில் மேல வந்து உட்கார்றேன்னு சொல்லி நான் ஏதோ ஏதோ சொல்லி அதை தூங்க வச்சேன். அப்புறம் டாக்டரும் இதை டிஸ்சார்ஜ் பண்றேன்னு சொல்லிட்டாங்க. நான் எல்லாமே முடிச்சுட்டு வரத்துக்கு எப்படி சாயங்காலம் ஆயிடும். ஆனா வீட்டுக்கே வந்தா கூட ரெண்டு பேர்கிட்டயும் சொல்லிட்டு குழந்தைய பத்தி பேச வேணாம், அதுக்கிட்ட எதையும் கேட்க வேணான்னு சொல்லிடு அப்படின்னு சொன்னோம். சரின்னு நாங்களும் ஓகே சொன்னோம். என்னுடைய தங்கச்சியும் வீட்டுக்கு வந்துச்சு. வந்தும்போது அழக்கூடாதுன்னு நாங்களும் கண்ட்ரோலாக தான் இருந்தோம். ஆனால் அது வீட்டு உள்ள வரத்துக்கே வராம டக்குன்னு எதிர்க்க ஓடிச்சு. அந்த குப்பெல்லாம் கொட்டுற இடத்துக்கு போயிட்டு அங்கே அழுதுட்டு வந்துச்சு. எங்க அப்பா திட்டினாங்க, உன் கண்ணில் தண்ணி விடாதுமா, இது இல்லைன்னா இன்னொன்று பிறக்க போகுது, ஏதோ ஒன்று இதை நாங்கள் வச்சுன்னு படுறோமே, அந்த மாதிரி எல்லாம் அவஸ்தை இல்லாத ஏதோ ஆண்டவன் எடுத்துக்கினானா விடு போட்டோம், அது உனக்கு இல்லைன்னா ஆயிடுச்சு அப்படின்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறம் பார்த்தா எங்கள் வீட்டில் ஃபோட்டோ ஒன்று இருக்கும், என்னுடைய தம்பி ஃபோட்டோலாம். அதில் அவுட்லைனில் வந்து சாண்டல் கலர்லாம் கொடுத்துருந்தாங்க. அந்த கலரெல்லாம் பார்த்துட்டு, அம்மா இந்த கலர் தானம்மா இருந்துச்சு குழந்தை, இந்த கலர் தானே, அது ராஜா வீட்டு குழந்தைன்னு தானே சொன்னாங்க, அதனால தானே அது என்னுடைய எங்கிட்ட இல்லாமல் போயிடுச்சு, இதையெல்லாம் சொல்லிச்சு. எங்கள் அப்பா அப்பயும் திட்டினாங்க, நீ வந்து அதையெல்லாம் யோசிக்காதம்மா, நீ அமைதியாக படு, பகல்ல படுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, தலையில தண்ணி ஏறிக்குமா அப்படின்ட்டு எங்க அம்மா சொன்னாங்க. நாங்களும் என்னுடைய தங்கச்சிக்கு நான் வந்து அதுக்கு டிவின்னா நிறைய இன்ட்ரெஸ்ட், அதனால டிவி எல்லாம் பார்க்க சொல்ல அப்படின்னு டிவியும் பார்க்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால நானும் என்னுடைய சின்ன தங்கச்சி எங்க அம்மா நாங்க மூணு பேரும் மட்டுமே அதுக்கு ஆறுதல். எங்க அப்பா வந்து ஏதாச்சும் பேசுவாரு, அவ்வளவுதான், அதோட முடிச்சிருவாரு. அந்த குழந்தை ஞாபகம் வராத நாங்க பாத்துக்கிட்டோம். ஆனா அப்படி இருந்தும் அது வந்து எப்பவாச்சும் அழும், ரொம்ப கஷ்டப்படும். அது அதுக்கப்புறம்லாம் வந்து பாலெல்லாம் கட்டிட்டு அது பட்ட அவஸ்தையை என்னால பார்க்க முடியல. இவ்வளோ இருக்கா ஒரு பெண்ணுக்குன்ட்டு எனக்கு அன்னைக்கு தான் தெரிஞ்சிச்சு. இதுக்கப்புறம்லாம் என்ன ஆச்சுன்ட்டு தெரிஞ்சுக்கணும்னா அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.